நம்முடைய திமுகவுடைய தலைமை அலுவலகம் இங்கே சென்னையில் இருக்கு, அறிவாலயம். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அறிவாலயத்துக்கு போய் மனு கொடுத்து தலைவரை பார்க்க பா- முயற்சிப்போம், இல்லை தலைமைச் செயலாளரை பார்ப்போம், இல்லை முதன்மை செயலாளரை பார்ப்போம். அதிமுகவோட தலைமை அலுவலகம் ராயப்பேட்டையில் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது ராயப்பேட்டையில் இல்லை, அமித்ஷாவோட வீட்டில் இருக்கு. அதிமுகன்ற கட்சி மட்டும்தான் இங்க இருக்கு. ரிமோட் கண்ட்ரோல் டெல்லியில இருக்கு. போகும்போது தைரியமா போயிட்டாரு திரு Edappadi Palaniswami அவர்கள். போகும்போது அமித்ஷா வீட்டுக்கு தைரியமா போயிட்டாரு. ஆனா வரும்போது பாத்தீங்கன்னா நாலு கார் மாதிரி முகத்தை மூடிக்கிட்டு திருட்டுத்தனமா உள்ள என்ன டீலிங் நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல. ஒரு படத்துல நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேலு சொல்லுவாரு, அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தெரியும்ல உங்களுக்கு? பேக்கரியை நான் வச்சுக்கிறேன், உள்ள அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கும் முகத்தை மூடிட்டு வர அளவுக்கு? கேட்டா அடுத்த நாள் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, வேர்த்துருச்சு. உங்களுக்கு வேர்க்கிற அளவுக்கு என்ன பண்ணாங்க உள்ள? வந்தது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கார், விமானம் மாதிரி இருக்கும் அந்த கார், அதுலயே அவருக்கு வேர்த்திருக்குன்னா நான் சொல்றேன், உங்களுக்கு முகம் வேர்க்கல, கண்ணு வேர்த்திருக்கு. என்ன சொல்றாரு? முகத்தை தொடச்சது தப்பா அப்படின்னு கேட்கிறார் திரு Edappadi Palaniswami அவர்கள். இன்னைக்கு நம்முடைய கழகத்துல நம்ம பெருமையா சொல்றோம், கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து அணிகள் இருக்கு. இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி, தொண்டர் அணி, ஐடி விங்னு இப்படி பல அணிகள் இருக்கு. ஆனா நமக்கு போட்டியா இன்னைக்கு அதிமுகவிலையும் பல அணிகள் இருக்கு. இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, செங்கோட்டையன் அணி, ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு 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 ஒருத்தர் கிளம்பியிருக்காங்க, அவங்க பேர் ஜெயலட்சுமியா. நான் முதல் முறையா பாக்குறேன், பேட்டி கொடுக்குறாங்க, நான் தான் அந்த அம்மாவோட வாரிசு. முக சாயல் அவங்கள மாதிரியே இருக்கு, அதுக்கு மேல எனக்கு தெரியாது. அவங்க என்ன சொல்றாங்க, நான் தான் உண்மையான வாரிசு. புதுசா அவங்க கிளம்பியிருக்காங்க ஜெயலட்சுமி அணின்னு. நம்ம திமுக காரனுக்கும் அதிமுக காரனுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதை மட்டும் இங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன், இதுக்கு மேல பேச விரும்பல. ரெண்டாவது பந்தி ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம திமுக காரங்க உடன்பிறப்புகள்லாம் வெவ்வேறு இடத்துல இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் சந்திப்போம். முப்பெரும் விழாவில் சந்திச்சிருப்போம். அப்புறம் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் சில பேர் சந்திச்சிருப்பீங்க. ஒரு ஒரு மாசம் கழிச்சு, ரெண்டு மாசம் கழிச்சு சந்திச்சிருப்பீங்க. என்ன பேசிப்போம்? என்னப்பா நல்லா இருக்கியா, வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா, பசங்க நல்லா படிக்கிறாங்களா, இன்னைக்கு தலைவரோட அறிக்கை அறிக்கை பார்த்தியா, இன்னைக்கு கூட்டத்துக்கு போறியா, இன்னைக்கு அண்ணன் சேகர் பாபன் அவர்கள் நிகழ்ச்சி நடத்துறாரு போறியா, நான் இத்தனை மணிக்கு வரேன். இதுதான் நம்முடைய உடன்பிறப்புகள் பேசக்கூடிய பேச்சு. இப்படிதான் உரையாடிப்போம். இதே ரெண்டு அதிமுக காரன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திச்சான்னா என்ன பேசுவான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பேசிக்கவே மாட்டான். ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிப்பானுங்க. இவங்கிட்ட பேசலாமா வேணாமா, இவன் இப்ப எந்த அணியில இருப்பான், இவன் போன வாரம் வரைக்கும் அந்த அணியில இருந்தான், இவன் நம்மளை காலை வாரி விட்டுருவான், அதுக்கு முன்னாடி நாம அவன் காலை வாரி விடணும். கரெக்டா இல்லையா? அத்தனை அணிகள் இன்னைக்கு விட்டா தொகு தொகுதிக்கு ஒரு அணி ஆரம்பிச்சிருவாங்க. பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு ரெண்டு மாசம் முன்னாடி கிளம்புனாரு. கிளம்புனப்போ பஸ்ல நல்லா கூட்டம் இருந்துச்சு. இன்னைக்கு பஸ் பாதி பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு, பஸ்ல கூட்டம் பாதி தான் இருக்கு. ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்லயும் பாதி பேர் இறங்கி போயிட்டே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முடியும் போது அவரும் டிரைவர் மட்டும்தான் இருப்பாங்க. நீங்க பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு போங்க, மஞ்சள் கலர் பஸ் எடுத்துட்டு போங்க, நான் நிச்சயமா சொல்றேன், கடைசியா ஜெயிக்க போவது எங்களுடைய மகளிர் விடியல் பயண திட்டத்துல முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய பிங்க் பஸ் தான் நிச்சயம். அனைத்து பஸ்ஸுகளையும் ஓவர்டேக் பண்ணி இந்த தேர்தலில் மகளிர் ஜெயிக்க வச்சிருவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கா? இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு அடுத்த ஆறு மாத காலம் நாம பயணிக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? மற்ற மாவட்டங்கள்ல சொல்லலாம், நான் நான் இன்னைக்கு இங்க இருக்கேன், நாளைக்கு போயிடுவேன், அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவேன்னு. கிழக்கு மாவட்டத்தை அதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அடிக்கடி வருவேன். ஆனா நான் என்னுடைய ஒருத்தருடைய பிரச்சாரம் பத்தாது. பாக முகவர்கள் வந்திருக்கீங்க, கவனமா இருக்கணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாம் அடுத்த ஆறு மாசத்துக்கு மறந்துடணும். நாம இப்ப அத்தனை பேரும் ஒரே அணி, கலைஞர் அணி. அடுத்த ஆறு மாசம் மக்களை தினமும் சந்திக்கணும், நேருக்கு நேரா சந்திக்கணும், அவங்க வீட்டுக்கு போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணணும். நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனை, சில கட்சிகள்லாம் இப்ப புதுசு புதுசா வந்திருக்கு. கொள்கைனா என்னன்னு கேட்கறான், அவனுக்கு என்னன்னு தெரியல கொள்கைனா. அவங்களுக்கெல்லாம் திமுகவுடைய கொள்கையை பத்தி நீங்க பேசணும். இந்த மாநிலத்துடைய உரிமைக்காக, நம்முடைய தமிழ் மொழிக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கிறோம், எவ்வளவு உயர் தியாகம் பண்ணியிருக்கிறோம், இதையெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட நீ கொண்டு போய் சேர்க்கணும். செய்வீங்களா? முக்கியமா மாணவர்கள் மாணவிகள்கிட்ட பேசணும். ஏன்னா அவங்க தான் எந்த கொள்கையும் இல்லாம ஏதோ வந்தோம், விசில் அடிச்சோம், அப்படின்னு கிளம்புற மாதிரி இருக்காங்க. நாம வெறும் விசில் அடிக்கிறதுக்காக கூடின கூட்டம் கிடையாது, கை தட்டுறதுக்காக கூட கூட்டம் கூட்டம் கிடையாது. இது கொள்கை கூட்டம். திராவிட முன்னேற்ற கழகங்கிறது வெறும் தேர்தலுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் கிடையாது. மக்களுக்காக, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக, மக்களுடைய உரிமைக்காக போராடணுங்கிறதுக்காக துவக்கப்பட்ட இயக்கம் தான் Dravida Munnetra Kazhagam. ஏதோ தேர்தலுக்கு தேர்தல் நாலு வருஷம் வீட்டில் உட்காந்துட்டு ஓ எலெக்ஷன் வருதா வா வெளில போவோம் அப்படின்னு போற இயக்கம் கிடையாது. அப்படி அப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் கிடையாது. கிட்டத்தட்ட அறுபது வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர். நம்முடைய தலைவருக்கு நிகராக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் இல்லை, இந்திய அரசியல்ல தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இங்க கிடையாது. அவ்வளவு போராட்டங்களையும் அவ்வளவு அடக்குமுறைகளையும் சந்திச்சவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கழகத்திற்காக உழைத்த நேற்று திரு எதிர்கட்சி தலைவர் திரு Edappadi Palaniswami அவர்கள் நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, எனக்கு டக்கு ஞாபகம் வந்துருச்சு. அவரு அவங்க கட்சி தலைவர் யாருன்னே மறந்துட்டாரு. திரு எம்ஜிஆர் உடைய முகமே அவருக்கு மறந்துருச்சு. சிலையை திறந்து வச்சுட்டு கூட்டத்தில் பேசுறாரு, பேரறிஞர் அண்ணா சிலையை திறந்து வச்சுட்டேன் அப்படின்னு கீழே இருக்கவங்க தான் அண்ணா என்ன அது அவர் இல்லைண்ணே அவங்க. ஐயோ திரும்பி பார்த்துட்டு ஆ சாரி சாரி இது வந்து இவர் எம்ஜிஆர் தானே இவர். நேற்று தொலைக்காட்சியில இதெல்லாம் லைவ்ல வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. இப்படி கட்சியை மறந்துட்டாருன்னு பார்த்தா கட்சி தலைவரையும் மறந்துட்டாரு. ஏன்னா இப்போ அவருக்கு தெரியறதெல்லாம் வெறும் அமித்ஷா முகம் மட்டும்தான். எம்ஜிஆரை பார்த்தா கூட அவருக்கு அமித்ஷா முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க பிஜேபி. கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் வந்திருக்கிறீங்க. உங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக மிக பெருமை. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நடத்தி உங்களையெல்லாம் சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் சேகர் பாபு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன், சொல்லிக்கிறேன். அடிக்கடி சொல்லுவேன் ஒரு விஷயத்த, உங்களை மாதிரி க கழகத்திற்காக உழைத்த முன்னோடிகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஏன்னா மற்ற எந்த இயக்கத்துலையும் இந்த மாதிரி கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் எல்லாம் அழைச்சு கௌரவிக்க அந்த மாதிரி சரித்திரமே கிடையாது. திமுகல மட்டும்தான் இது நடக்கும். நான் தமிழ்நாடு முழுக்க செஞ்சிருக்கேன், பண்ணியிருக்கேன், தலைவரும் பண்ணியிருக்காரு. உங்களை பார்த்தா பெருமையா இருக்கும், அதே நேரத்தில் பொறாமையாகவும் இருக்கும். பெருமை என்ன, உங்களுடைய வரலாறு. நீங்க தான் கலைஞர், கலைஞர் நீங்க இல்லாம கலைஞர் கிடையாது, நீங்க இல்லாம திமுக கிடையாது, நீங்க இல்லாம நம்முடைய தலைவர் கிடையாது, நீங்க இல்லாம இந்த திராவிட மாடல் அரசுன்னு பெருமையா சொல்றோமோ சொல்றோம்ல அந்த ஆட்சி கிடையாது. அதற்கு காரணமே நீங்க தான்.
ஆனா பொறாமை ஏன் தெரியுமா? அதையும் சொல்லிடுறேன். நான் வந்து கலைஞரை நேரில் பார்த்துருக்கேன், கலைஞருடைய கூட்டத்துக்கு போயிருக்கிறேன், கலைஞருடைய பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறேன், கலைஞருடைய பேச்சுகளை நேரில் கேட்டிருக்கிறேன், பேராசிரியர் தாத்தாவுடைய கூட்டங்களுக்கு போயிருக்கேன், நேரில் பார்த்துருக்கிறேன். நான் தந்தை பெரியார் அவர்களை நான் நேரில் பார்த்தது கிடையாது. தொலைக்காட்சியில் அவருடைய பேச்சுகளை பார்த்துருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். பேரறிஞர் அண்ணாவுடைய கூட்டத்துக்கோ அவருடைய நிகழ்ச்சிகளுக்கோ நான் போனது கிடையாது. நான் நான்